ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான நம்ம சேனலை பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பயனுள்ள கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்றிருக்காங்க இந்தியா. அதாவது பதினேழு ஆண்டுக்கு அப்புறமா ரோஹித் படை சாதனை படைத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் தென் ஆப்பிரிக்கா படுதோல்வி அடைந்திருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களை தொடர்ந்து இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் சாம்பியன் பட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி இரண்டாவது முறையாக கைப்பற்றி சாதனை படைத்திருக்காங்க. இதன் மூலமா பதினேழு ஆண்டுக்கு பிறகு இந்திய அணி டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வென்று அசத்தி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பார்படோஸில் நடைபெற்ற இறுதி ஆட்டத்தில் தோல்வியை சந்திக்காத தென்னாப்பிரிக்காவும் இந்திய அணியும் பல பரீட்சை நடத்தியிருக்காங்க. இந்திய அணி ஐசிசி சாம்பியன் டிராஃபி ரெண்டாயிரத்தி பதிமூணு தொடரை வென்று பதினோரு ஆண்டுகளுக்கு மேலே ஆகிறது. இதனால இன்றைய ஆட்டத்தில் இந்தியா எப்படியாவது சாம்பியன் பட்டத்தை வெல்லும் அப்படின்னு நூறு கோடி ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. இந்த நிலையில தான் டாஸ் வென்ற இந்திய அணி முதல்ல பேட்டிங்கை தேர்வு செய்திருக்கு. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் ரோஹித் சர்மா ஒன்பது ரன்கள்ல ஆட்டமிழக்க ரிஷப் பந்த் டக் அவுட் ஆகி வெளியேறினார். சூரியகுமார் யாதவ் மூன்று ரன்கள்ல ஆட்டமிழக்க இந்திய அணி முப்பத்தி நான்கு ரன்கள் சேர்ப்பதற்குள்ள மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்கு. இதனை அடுத்து விராட் கோலியுடன் ஜோடி சேர்ந்த அக்சர் பட்டேல் அபாரமாக விளையாடி அணியை சரிவில் இருந்து மீட்டார். அக்சர் பட்டேல் நாற்பத்தி ஏழு ரன்கள்ல ரன் அவுட் ஆக ஆரம்பம் முதல் பொறுமையாக விளையாடி வந்த விராட் கோலி இறுதியில பட்டைய கலப்பினாரு அப்படின்னு தான் சொல்லணும். நாற்பத்தி எட்டு பந்துகள்ல அரை சதம் கடந்த விராட் கோலி அதன் பிறகு அதிரடியை காட்டியிருக்காரு. இதன் மூலமா ஐம்பத்தொன்பது பந்துகள்ல விராட் கோலி எழுபத்தி ஆறு ரன்கள் சேர்த்தாரு. இதுல ஆறு பவுண்டரி இரண்டு சிக்சர்களும் அடங்குங்க. இதே மாதிரி இந்த தொடர் முழுவதும் சுதப்பிய சிவம் துபே ஃபைனல்ல பதினாறு பந்துகள்ல இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தார். இதுல மூன்று பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடங்கும். ஹார்திக் பாண்டியா ஐந்து ரன்கள் எடுக்க இந்திய அணி இருபது ஓவர் முடிவில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்தாங்க. தென்னாப்பிரிக்கா பந்துவீச்சு தரப்புல கேசவ் மகாராஜ் மற்றும் ஆண்ட்ரிஸ் நோக்கியா தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாங்க. நூற்று எழுபத்தி ஏழு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்குடன் தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்குச்சு.
இதில் தென்னாப்பிரிக்கா வீரர் ரிசா ஹென்ட்ரிக்ஸ் நான்கு ரன்கள் எடுத்திருந்த போது பும்ராவின் அபார பந்து வீச்சால போல்டானார். இதே போன்று கேப்டன் மார்க்கரம் நான்கு ரன்கள்ல வெளியேற தென்னாப்பிரிக்க அணி பனிரெண்டு ரன்கள்ல இரண்டு விக்கெட்டுகளை இழந்துச்சு. இதனால இந்திய அணிக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில யாருமே எதிர்பாராத வகையில குயின்டன் டிகாக் ஸ்பெடஸ் ஜோடி அபாரமாக விளையாடி இந்தியாவுக்கு பதிலடி கொடுத்திருந்தாங்க. ஸ்டெடப்ஸ் இருபத்தி ஒரு பந்துகள்ல முப்பத்தி ஒரு ரன்கள் எடுத்த நிலையில அக்சர் பட்டேல் பந்து வீச்சில் ஆட்டம் இழந்தார். இதே போன்று குயின்டன் டிகாக் முப்பத்தி ஒரு பந்துல முப்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்த நிலையில பெவிலியன் திரும்பினார். அடுத்தடுத்த இரண்டு விக்கெட்டுகளை இழந்ததால இந்திய ரசிகர்களுக்கு மீண்டும் நம்பிக்கை பிறந்துச்சு. ஆனா நடுவரிசையில களமிறங்கிய ஹென்ரிகா மற்றும் டேவிட் மில்லர் ஜோடி இந்திய பந்து வீச்சை பொளந்தெடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக அக்சர் பட்டேல் வீசிய பதினைந்து ஓவரில் கிளாசன் இரண்டு பவுண்டரி இரண்டு சிக்ஸர் அப்படின்னு இருபத்தி நான்கு ரன்களை அடித்திருந்தாங்க. இது ஆட்டத்தில் பெரும் திருப்பு முனையை ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த ஜோடியை பிரிக்க முடியாம இந்தியா தடுமாற்றமும் அடைந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இருபத்தி நான்கு பந்துக்கு இருபத்தி ஆறு எண்கள் தேவை அப்படின்ற நிலையில ஹார்திக் பாண்டியா வீசிய முதல் பந்தில் கிளாசன் ஆட்டம் இழந்தார். அவர் இருபத்தி ஏழு பந்துகள்ல ஐம்பத்தி இரண்டு ரன்கள் அடித்திருந்தார். இதுல ஐந்து சிக்சர்களும் இரண்டு பவுண்டரிகளும் அடங்கும். இதனால இந்தியாவுக்கு மீண்டும் வெற்றி கதவு திறந்திருக்கு. ஹார்திக் பதினேழாவது ஓவர்ல நான்கு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்தார். இதனை அடுத்து பதினெட்டாவது ஓவரை பும்ரா வீச தென்னாப்பிரிக்கா ரன் சேர்க்க தடுமாறுச்சு. அந்த ஓவர்ல நான்காவது பந்தில் மார்க்கோ யான்சென் போல்டானார். பும்ரா இந்த ஓவர்ல இரண்டு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்தார். இதனால கடைசி இரண்டு ஓவர்ல வெற்றிக்கு இருபது ரன்கள் தேவைப்பட்டிருக்கு. அப்போது ஆர்ஷிப் சிங் பத்தொன்பதாவது ஓவரில் நான்கு ரன்கள் தான் விட்டு கொடுத்தார். இதனால தென்னாப்பிரிக்கா வெற்றிக்கு கடைசி ஓவரில் பதினாறு ரன்கள் தேவைப்பட்டிருக்கு. அப்போது ஹார்திக் வீசிய கடைசி ஓவரின் முதல் பந்தில் டேவிட் மில்லர் தூக்கி அடிக்க அதை சிக்ஸர் லைனில் சூரியகுமார் யாதவ் கேட்ச் பிடித்தார். இதனை அடுத்து இரண்டா இரண்டாவது பந்தில் ரபடா பவுண்டரி அடிக்க தென்னாப்பிரிக்கா வெற்றிக்கு நான்கு பந்தில் பனிரெண்டு ரன்கள் தேவைப்பட்டிருக்கு. மூணாவது மற்றும் நான்காவது பந்து சிங்கிள் எடுக்க ஐந்தாவது பந்து வைடாக மாறியது. இதனை அடுத்து ஐந்தாவது பந்துல ரபடா ஆட்டம் இழக்க ஒரு பந்துக்கு ஒன்பது ரன்கள் தேவைப்பட்டிருக்கு. எனினும் கடைசி பந்துல ஒரு ரன் மட்டுமே எடுக்கப்பட இருந்த இந்திய அணி ஏழு ரன்கள் வித்தியாசத்துல த்ரில் வெற்றி பெற்றது அப்படின்னு நான் சொல்லணும். அதாவது கோடிக்கணக்கான இதயங்கள் நெஞ்சு துடித்த இறுதி போட்டி உலக கோப்பையை வென்று இந்தியா சாதனை படைத்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வெற்றியால் இந்தியா பெருமளவில் மகிழ்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடந்த ஆண்டு ஐம்பது ஓவர் உலக கோப்பையில் ஆஸ்திரேலியாவிடம் ஏற்பட்ட இதயத்தை நொறுக்கும் தோல்விக்கு பிறகு ரோஹித் சர்மா அணிக்கு வெற்றியை பகிர்ந்து கொண்டார். இந்த டி டுவெண்டி உலக கோப்பையை போலவே அவர்கள் அப்போதும் தோற்கடிக்கப்படவில்லை. ஆனால் இங்க அவர்கள் உண்மையிலேயே முக்கியமான ஆட்டத்தையே வென்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மிகவும் பரபரப்பான டி டுவெண்டி உலக கோப்பை இறுதிப் போட்டியின் முடிவில் மூன்று இந்திய வீரர்கள் கடுமையான அழுத்தத்தில் இருந்தாங்க. ஹர்திக் பாண்டியா இரண்டு ஐபிஎல் மாதங்களாக தேசம் இடைவிடாமல் கூச்சலிட்ட மனிதர். அது மட்டும் இல்லாமல் லோட் ஸ்டார் ஜஸ்பிரீத் பும்ரா தான் ஏன் சிறந்த டி டுவெண்டி பந்து வீச்சாளர் என்பதை மீண்டும் காட்ட வேண்டியிருந்தது. இன்னொருவர் அர்ஷிப் சிங். இந்திய அணி அவரை இந்த உலகத்தை விட அதிகமாக நம்பியது அப்படின்னு நான் சொல்லணும். தென்னாப்பிரிக்கா கையில் ஆறு விக்கெட்டுகள் மீதம் இருக்கையில் இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி ஆறு ரன்கள் எடுக்க வேண்டியிருந்தது. ஆனால் அவர்களுடைய ஆட்டம் கைவிட்டு போயிருந்தது. ஹென்ரிஸ் கிளாசனும் நான்கு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்த நிலையில் ஹார்திக் மிகவும் பதற்றமில்லாத அந்த தென்னாப்பிரிக்க வீரரை வெளியேற்றுவதற்காக தந்திரமாக அவுட் சைடில் பந்து வீசி நழுவி சென்றார். அடுத்த ஓவரில் ஜஸ்பிரீத் பும்ரா டேவிட் மில்லர் மீதான அழுத்தத்தை குறைக்கக்கூடிய கடைசி டேட் பேப்டர் மார்க்கோ ஜான்சனை வெளியேற்றியது மட்டும் இல்லாமல் இரண்டு ரன்கள் மட்டுமே கொடுத்தார். கடைசி இரண்டு ஓவர்களில் இந்த ரன் கணக்கு பத்தொன்பதாக இருந்தபோது அர்ஷிப் நான்கு ரன்கள் மட்டுமே கொடுத்தார். அவர் தொடங்கியதை முடிக்க பாண்டியா திரும்பினார். இந்த அழுத்தத்தில் எல்லைக்கோடில் சிக்ஸர் சென்ற பந்தை கேட்ச் பிடிக்காம விட்டிருந்தால் இந்த வெற்றி நடந்திருக்காது அப்படின்னு நான் சொல்லணும். சூரியகுமார் யாதவின் கனவு முயற்சி மில்லர் ஒரு புல்டாஸ் வலுவாக அடித்திருந்தார். சூரியகுமார் எங்கிருந்தோ திடீரென வந்து பவுண்டரி கயிறுக்கு அருகில் பந்தை பிடித்து பந்தை மெதுவாக வெளியே தூக்கி போட்டு பவுண்டரி லைனுக்கு அப்பால் சென்று மீண்டும் உள்ளே வந்து பந்தை பிடித்து அவுட் ஆக்கியது மிகவும் நம்ப முடியாத ஒன்றாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்த அனைவருமே திரையில் மூழ்கி போனாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில பார்ப்பதை கற்பனை செய்து பாருங்க, உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு த்ரில் நிறைந்த ஒரு காட்சியாகவே இந்த காட்சி அமைந்ததாகவே சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஹார்திக் ஆட்டத்தை முடிச்சதுக்கு அப்புறமா முறையெடுத்தார். மற்றவர்களும் அப்படியே செய்திருக்காங்க. ரோஹித் சர்மா ட்ரெஸ்ஸிங் அறைக்குள் மறைவாக சென்று கண்ணீரை துடைத்து கொண்டு வெளியே வந்திருக்கார். களத்துல அதே கரீபியன் பிராந்தியத்தில் ரெண்டாயிரத்தி ஏழுல இந்தியாவின் மிகவும் அவமானகரமான உலகக்கோப்பை பிரச்சாரத்தை மேற்பார்வையிட்ட முன்னாள் கேப்டனான ராகுல் டிராவிட் இப்போது மீண்டெழுந்து வெற்றி களிப்புடன் ஈரமான முகத்துடன் இருந்திருக்கார். ஹார்திக் கடந்த ஆறு மாதங்கள்ல தனது கொந்தளிப்பை பற்றி பேசுகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுல அவர் ரோஹித்துக்கு பதிலாக மும்பை இந்திய கேப்டனாக மாற்றப்பட்ட நேரம் மற்றும் அணியின் தோல்வி மற்றும் அவருடைய ஃபார்முக்காகவும் லையும் வெளியிலையும் ட்ரோல் செய்யப்பட்ட நேரம் இது மிகவும் உணர்ச்சி வசமானது. ஏதோ கிளிக் ஆகலை, ஆனால் இது முழு தேசமும் விரும்பிய ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதங்களுக்கு அப்புறமா ஒரு சிறப்பானது. நான் ஒரு வார்த்தை கூட பேசலை, விஷயங்கள் நியாயமற்றவை, ஆனால் நான் ஜ ஜொலிப்பதற்கு ஒரு நேரம் இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். சீக்கிரமே ரோஹித் டிவி தொகுப்பாளர் மற்றும் ஹார்திக் இருவரையும் ஃபார்முக்குள்ள அழைத்து இந்தியாவின் கடைசி அதிரடி ஹீரோவுக்கு மொத்தம் கொடுத்து ஆச்சரியப்படுத்தினாரு அப்படின்னு கூட சொல்லலாங்க. கடந்த ஆண்டு ஐம்பது ஓவர் உலக கோப்பையில் ஆஸ்திரேலியாவிடம் ஏற்பட்ட இதயத்தை நொறுக்கும் தோல்விக்கு பிறகு ரோஹித் சர்மா இந்திய அணிக்கு வெற்றியை பகிர்ந்து கொண்டிருக்காரு அப்படின்னு நான் சொல்லணும். வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணிக்கொண்டே இருங்க.